ஐயா வந்து சேலத்துலேருந்து வந்திருக்காங்க, வந்தாங்க. இங்கே வந்து நெசவு வியாபாரம் பண்ணி எல்லாம் இதானா அறுபது வருஷத்துக்கு முன்னாடி ஐயா வந்து நம்ம மார்க்கெட் பக்கத்தில் பீமநகர்லேருந்து நடந்து வருவாங்க. அவங்க வந்து நடந்து வரும்போது எல்லா கடைக்காரங்களும் எந்திரிச்சு நிற்பாங்க. இவர் எந்த கடைக்குள்ளார போயிட்டு வராரோ அந்த கடையில் வியாபாரம் அமோகமாக இருக்கும். ஐயாவுக்கு வந்து அவங்க அப்பா அம்மா வச்ச பேர் சிவலிங்கம். இங்கே வந்து நடந்து வரும்போது மலைக்கோட்டை மாணிக்க விநாயகர்கிட்ட நின்றனால மாணிக்கம் மாணிக்கம்னு கூப்பிட்டாங்க. அப்புறமேட்டுக்கு ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு கோகணம் மட்டும் கட்டிட்டு வந்தனால யானைக்குட்டி யானைக்குட்டின்னு கூப்பிட்டாங்க. கடைசி காலத்தில் குப்பை தொட்டிக்கிட்ட படுத்திருந்தனால குப்பை மாணிக்கம்னு அவருக்கு பேர் வந்துச்சு. ஐயா வந்து ராசியானவர்.
அவங்க ஐயா
அவர் வந்து குருமலையில் வந்து ரயில்வே எம்ப்ளாயாக இருந்தார். ரயில்வே எம்ப்ளாயாக இருந்து அவங்க வந்து அங்கே வந்து அடக்கமானனால ஒரு வக்கீல் தான் அவங்கள கொண்டு வந்து அடக்கம் பண்ணாங்க.
இவங்க ரொம்ப நாளாக இவங்க இங்கே தான் இருந்தாங்க.
ம் இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது, அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒம்பது.